ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நவீனை புதைச்ச இடத்துல சேகர் வந்து அவரோட மொபைலில் உள்ளே போட்டு புதைச்சிடுறாரு. அதனால நவீன் வந்து அந்த ஃபோனை எடுத்து போலீஸ்க்கு கால் பண்ணி, என்னை இப்படி உயிரோட இந்த இடத்துல புதைச்சிருக்காங்க, ஆனால் எங்கே புதைச்சிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல, நீங்கள் தான் எப்படியாவது என்னை கண்டுபிடிச்சி காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்ட போலீஸும், என்ன சார் சொல்கிறீங்க, புதுசாக இருக்குது, உயிரோட எப்படி சார் உங்களை புதைக்க முடியும் அப்படின்னு கேட்க, அதுக்கு நவீன் சொல்கிறாங்க, என்னை ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு அடைச்சி ஒரு குழிக்குள்ளே புதைச்சி வச்சிருக்காங்க சார், ஆனால் இது எந்த இடம்னு எனக்கு தெரியல, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. நவீன் கெஞ்சுறதை பார்த்துட்டு அந்த போலீஸும் நான் உங்களை காப்பாற்றிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாக்கு கொடுக்குறாங்க. இந்த சைடு நம்ம நவீனும் கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. கார்த்தி கால் அட்டன் பண்ணி பேசுறாங்க. அப்போ நவீன் சொல்றாங்க, கார்த்தி என்னை இதை மாதிரி ஒரு பெட்டிக்குள்ள உயிரோட புதைச்சி வச்சிருக்காங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்ட கார்த்தி சொல்றாங்க, என்ன நவீன் சொல்ற, உன்னைய தான் நாங்கள் எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்கோம், உன்னை காணான்னு சொல்லிட்டு இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட நவீன் சொல்றாங்க, அந்த சந்திரா சிவனாண்டி எல்லாம் சேர்ந்து தாண்டா என்னை இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அன்னைக்கு நடந்த தகராறுல என்னைய பழி வாங்கணுன்றதுக்காக நான் ஒரு வேலையா போயிட்டு வரும்போது சிவனாண்டி தான் என் தலையில அடிச்சு என்னைய மயக்கமாக்கிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா என்னை இப்படி ஒரு குழியில புதைச்சி வச்சிருக்காங்க. என்னைய ஒரு பாக்ஸ்குள்ள போட்டு புதைச்சி வச்சிருக்கனால என்னால் பேச முடியுதா, ஆனால் எவ்வளோ நேரத்துக்கு நான் பேசுவேன்னு எனக்கு தெரியாது. என் கையில் ஒரு மொபைல் இருக்கா, அது யாரோ புதைக்கும் போது அந்த பெட்டிக்குள்ளே தவறி போட்டுட்டாங்க. நல்ல வேலையாக இந்த மொபைல் இருக்கிறனால தான் உங்களுக்கெல்லாம் நான் கால் பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்தி மயில் ரெண்டு பேருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ச்சே, இப்படி இல்லாமடா இறங்குவாங்க, ஒரு உயிரை கொல்ற அளவுக்கு போயிட்டாங்களே இவங்களை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மயில் கார்த்தி ரெண்டு பேருமே நவீனை காப்பாத்துறதுக்காக போறாங்க. அப்ப கார்த்தி மயில் கிட்ட சொல்றாங்க, நவீனை எந்த இடத்துல புதைச்சிருக்காங்கன்னு தெரியாம நம்ம எப்படி அவனை காப்பாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கார்த்திக்கு வந்து ஒரு ஐடியா வருது. நவீனுக்கு மறுபடியும் கால் பண்ணி, நவீன் உன்னோட மொபைல்ல யாராவது கால் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்ப நவீன் சொல்றாங்க, ஆமா இந்த மொபைலுக்கு ஒரு நம்பர்ல இருந்து கால் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரை கார்த்திக்கு அனுப்பிச்சு விடுறாங்க. அப்ப அந்த நம்பரை வச்சு கார்த்திக் வந்து அந்த மொபைல் யாரோடது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போறாங்க. அப்போ அந்த மொபைலுக்கு கால் பண்ணியிருக்கிறது அந்த மொபைல் ஓனரோட சேகர் ஃப்ரெண்டு தான். அதை நம்ம கார்த்திக் கண்டுபிடிச்சு அவர்கிட்ட கேட்குறாரு, இந்த நம்பர் யாரோடதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அவரும் சொல்லிடுறாரு, இது என் ஃப்ரெண்டு சேகரோட நம்பர் தான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தியும் அந்த சேகர் யார் என்னங்கிறத போயிட்டு விசாரிச்சு அந்த சேகரே போயிட்டு நேரில் பார்க்குறாங்க. அப்போ போயிட்டு அந்த சேகர்கிட்ட எல்லா விஷயத்தையும் விசாரிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம சந்திராக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரிய வருது. அப்போ சிவனாண்டிக்கு கால் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரி சேகர் பையன் ஒரு தப்பு பண்ணிட்டான், நவீனை புதைக்கும் போது அவனோட மொபைலையும் அந்த பாக்ஸ்குள்ளே போட்டு புதைச்சிட்டான், அதனால அந்த நவீன் கண்டிப்பாக எல்லாருக்குமே கால் பண்ணி சொல்லியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி சொல்றாங்க, சே நம்ம ஒரு பிளான் போட்டால் இங்கே ஒன்று நடக்குதே, நம்ம எப்படியாவது இந்த பழியை தூக்கி சாமுண்டீஸ்வரி மேலே போட்டு அவளை உள்ள தள்ளலான்னு பார்த்தா இப்போ என்னன்னா பெரிய பிரச்சனை நம்ம பக்கமே திரும்புற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி சொல்றாங்க. அந்த சேகரை நான் உண்டு இல்லைன்னு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சேகரை தேடி போறாங்க.
அப்போ நம்ம கார்த்திக் வந்து சேகர் கிட்ட விசாரிக்கும் போது சேகர் வந்து சொல்லிடுறாரு, இல்லை சார், எனக்கு ஒருத்தவங்க இந்த மாதிரி ஒரு பெட்டியை இந்த இடத்துல புதைக்கணும்னு சொன்னாங்க. பட் அதுக்குள்ளே யார் இருக்கா எவர் இருக்கான்னு எனக்கு தெரியாது. அவங்க சொன்ன 5000 ரூபாய்க்கு நான் அந்த வேலையை பண்ணி கொடுத்துட்டேன். அப்போ என்னோட மொபைல் உள்ளே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட கார்த்தியும் அந்த சேகரை கூட்டிகிட்டு போயிட்டு நவீன புதைச்ச இடத்துல போயிட்டு அங்கே தோண்டி பார்க்குறாங்க. அங்கே தோண்டும் போது ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸை தான் எனக்கு புதைக்க சொல்லி சொன்னாங்க அப்படின்றப்ப அதுக்குள்ளே நவீன் இருக்காரு. நவீன் வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து நம்ம கார்த்திக் சேகரை அடி அடி அடிக்கிறாங்க. உனக்கு எப்படிடா இதில் யார் இருக்கா எவர் இருக்கான்னு தெரியாமல் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சேகர் சொல்கிறாங்க, நான் காசுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்ணிட்டேன் சார், என்னைய மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்திக் வந்து உன்னை நான் வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நவீனா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நவீனா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனால் அங்கே அவருக்கு பேச்சு மூச்சு எதுவுமே இல்லை. அங்கே அவருக்கான ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது சிவனாண்டி சேகரை பார்க்க வர சேகர் வந்து சிவனாண்டி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த மொபைல் மூலமாக அந்த நவீன் பையன் எல்லாருக்குமே கால் பண்ணி சொல்லியிருக்கான், நானும் அவங்க அடித்த அடியில் நான் புதைச்ச இடத்த காமிச்சு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ சிவனாண்டி வந்து சேகரை போட்டு அடி அடி நடிக்கிறாரு. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா, பண்ணுற வேலையை ஒழுங்காக பண்ண மாட்டியா, உன்னோட மொபைல் மட்டும் அந்த பெட்டியில் விழுகாமல் இருந்திருந்துச்சுன்னா இன்னொரு சாமுண்டீஸ்வரியை நம்ம ஜெயிலுக்கு அமிச்சிருக்கலாம், இப்போ எல்லா பிளானுமே சொதப்பிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சந்திரா, நம்ம நினச்ச பிளான் எல்லாமே சொதப்பிருச்சு, இப்போ பாரு அந்த கார்த்திக் வந்து நவீனை காப்பாற்றிட்டான், கண்டிப்பாக இந்த சேகர் பையனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிற விதத்தில் விசாரிச்சா நம்மளோட விஷயம் எல்லாமே வெளியில் வரும், இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சந்திரகலா கிட்ட கேட்க, அதை கேட்ட சந்திரகலா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு வழி பண்ணுங்க, முடிஞ்சால் அந்த 3 பேரையும் போட்டு தள்ளுறதுக்கு முடிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம கார்த்தி, நவீன், மயில் இவங்க 3 பேருமே எதுவுமே செய்ய முடியாது. சந்திரா, சிவனாண்டி இவங்க 2 பேருமே நல்லாவே மாட்டிக்கிட்டாங்க. நம்ம கார்த்திக் எல்லா உண்மையுமே கண்டுபிடிச்சி சிவனாண்டி சந்திராவை ஜெயிலுக்கு அனுப்பணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை பண்ணது எல்லாமே இந்த சந்திரகலா அப்படிங்கிற உண்மையை நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லி சந்திரகலாவோட முகத்தரையை கிளிக்கணும். அப்போ தான் எபிசோட் வந்து வேற லெவலில் போகும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.